ஜெகத்குருவே சரணம். அசைக்க முடியாத guru bakthi, அசைக்க முடியாத தெய்வ bakthi நிச்சயம் ஒரு நாள் நீங்கள் எதை எதிர்பார்க்கிறீர்களோ அதனை பெற்றுத்தரும். தற்காலிகமாக நமக்கு கிடைக்கக்கூடிய வரக்கூடிய துன்பங்கள், சிக்கல்கள் இதெல்லாமே வந்து நிச்சயமா நிரந்தரம் கிடையவே கிடையாதுங்க. நீங்க ஆத்மார்த்தமாக ஒரு பிரார்த்தனையை இறைவனிடமோ இல்லை குருமார்களிடமோ செலுத்தும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அப்படிங்கிறது ஒரு தற்காலிகமான துன்பங்களாகத்தான் நிச்சயமாக இருக்கும். ஏதோ ஒன்றிற்காக உங்களை நிச்சயம் அந்த துன்பங்களும் அந்த சிக்கல்களும் தயார்படுத்தும். அதை நம்ம தெளிவா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த நேரத்துல வந்து நாம் நம்மை இழந்து விடக்கூடாது. அருளப்பன் அருளப்பன் அப்படிங்கிறவரை ஒரு கதையை சொல்றோம் பாருங்க. ஒரு அற்புதமான ஒரு கதை அருளப்பன். அருளப்பன் வந்து ரொம்ப தீவிரமான பெருமாள் பக்தர். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டு சதா சர்வகாலமும் கோவிந்தனுடைய நாமத்தையே பிரார்த்தித்து கொண்டிருக்கக்கூடிய அருளப்பன் எப்ப பார்த்தாலும் கோவிந்த நாமம் தான் அவருக்கு. அருளப்பனுக்கு ஒரு சிறிய ஒரு இடம் இருந்தது. ஏறக்குறைய ஒரு ஒரு ஏக்கருக்குள்ள ஒரு இடம் இருந்தது. அது ஒரு ஒரு வனாந்திர காடாக இருந்தது. அந்த இடத்துல விளைநிலமும் கிடையாது, ஒரு காடு மாதிரி செடிகளும் கொடிகளும் மரங்களும் வளர்ந்திருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இவர் வந்து ஒரு குடிசையை போட்டு அந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. தனி ஒரு ஆள் தான், வேலை கிடையாது. என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் வேலை கிடைக்கும். ஒரு வேளை உணவு மட்டுமே. ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்ட ஜீவனம் நடத்திட்டு இருக்காரு. என்னதான் கஷ்ட ஜீவனம் நடத்தினால் கூட தவறாமல் தினமும் வந்து அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஆற்றங்கரை ஓரத்தில் ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் ஆலயம், அந்த ஆலயத்திற்கு போயிட்டு சதா சர்வ காலமும் என்னாலும் உங்கள் நாமத்தை நான் நித்தமும் நினைத்து கொண்டிருக்க வேண்டும் எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பெருமாளை போய் பிரார்த்தனை பண்ணிட்டு தான் ஊருக்குள்ள வருவார். ஊருக்குள்ள வந்து அன்னைக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தா செய்வார், இல்லைன்னா எந்த வேலையும் கிடையாது, இல்லை பட்டினி, இல்லை சாப்பிடுவார். இப்படியே போயிட்டு இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை பண்ணும்போது தங்கள் சித்தம் பெருமாளே அப்படின்னு தான் சொல்வாரு. நான் இப்படி இருப்பது உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நிச்சயமா நான் அதனை ஏற்றுக்கொள்கிறேன். நான் சதா சர்வகாலமும் உங்களை பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். நான் இருக்கக்கூடிய நிலை, நான் படக்கூடிய துன்பம், எனக்கு வரக்கூடிய இன்னல்கள், கஷ்டம் எதுவாக இருந்தாலும் உன்னை பிரார்த்திக்கக்கூடிய பக்தனாக நான் இருக்கும்போது இவை அனைத்துமே உங்கள் பார்வைக்கு உட்பட்டு தானே பெருமாளே எனக்கு வரணும். நிச்சயமாக எல்லாமே தங்கள் சித்தம் தான், ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் பெருமாளை இப்படி தாங்க பிரார்த்தனை பண்ணிட்டு வருவார் அவரு. இப்படி ஒரு நாள் அவர் போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு திரும்பி அந்த ஊருக்கு வந்துட்டு இருக்காரு. அந்த வரக்கூடிய நேரத்துல பார்த்தா அந்த மக்கள்லாம் ஓடி வராங்க வேகமா. என்னன்னு இவருக்கு புரியல, ஏன்டா எல்லாரும் ஓடி வராங்கன்னு பார்த்தா இவர் வீட்டுக்கு எதிரிலே தான் மக்கள் கூட்டமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். இவரது ஒரு சாதாரண குடிசை தான். அந்த குடிசையில எதிரில் எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ அருளப்பன் வரான், அருளப்பன் வரான், அருளப்பா உன்னுடைய வீடு எரியுது பாரு, உன்னுடைய வீடு எரியுது, எப்படி தீப்பிடிச்சதுன்னே தெரியல அப்படின்னு அருளப்பன் எதிரில் வந்து நின்று கண்ணீர் மல்க அந்த இடத்துல நிற்கிறார். ஐயோ, இருந்தது ஒரு இடம் தானே பெருமாளே, இந்த இருந்த இடமும் போச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே, எங்கே போய் தங்குவேன்னு தெரியலையே. தண்ணி எடுத்து வாரி இறைக்கிறாங்க. அப்போ கூட அந்த முழுவதுமாக அந்த வீடும் அந்த வீட்டுக்குள்ள இருந்த தட்டு முட்டு சாமான்களும் அந்த தீக்கு இரையாகி மொத்தமாக அந்த தோட்டம் அவர் வச்சிருந்தார் இல்லையா, அந்த காடு, அதுவே எரிந்து கருகி அப்படியே வந்து சாம்பலாகி அப்படியே கனிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அந்த நேரத்தில் சரி கிடைச்ச வரைக்கும் போதுன்று சில மரக்கட்டைகள் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு போறாங்க. அங்கே கிடைக்கக்கூடிய சில பல பொருட்கள்லாம் எடுத்துட்டு போறாங்க. செய்வதறியாது நம்முடைய அருளப்பன் ரொம்ப கவலைப்பட்டு நின்று நிலை குலைந்து இடிஞ்சு போயிட்டு, பெருமாளே உங்களை தானையா நான் நித்தமும் வேண்டிட்டு வந்தேன், எனக்கு இப்பேற்பட்ட கஷ்டம் தேவையா, இன்னும் நான் என்னெல்லாம் படணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னு தெரியலையே, இந்த கஷ்டம் எனக்கு போதாதா, இருக்கிற வேலை தான் இல்லை, உணவும் இல்லை, இருக்கிறதுக்கு ஒரு இடம் இருந்தது, அந்த இடமும் முழுவதுமாக இன்றைக்கு இல்லாமல் போச்சேன்னு சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகிறார். கண்ணீர் தாரைய தாரையாக வருகிறது. அவர் எரிந்த வீட்டிற்கு எதிரிலே வந்து ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் அருகே அமர்ந்திருக்கிறார். ஊரார் ஏற்கனவே கேலி பேசிட்டு இருக்காங்க. யார? நம்முடைய அருளப்பன். அருளப்பா, நீ வேலைக்கும் போறதில்லை, எங்கேயும் போறதில்லை, எப்ப பார்த்தாலும் பெருமாள் பேரை சொல்லிட்டு இருக்க, பெருமாளாடா உனக்கு கொண்டு வந்து கொடுக்க போறாரெல்லாம், நீ தானே போய் வேலை செய்யணும், எப்படி பெருமாள் கொடுப்பாரு? சதா சர்வகாலமும் பெருமாளே கோவிந்தா பெருமாளே கோவிந்தா, உனக்கு என்ன வரும் அப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு மேல இந்த வீடு எரிந்த உடனே இன்னும் வந்து அருளப்பனுக்கு மக்களுடைய ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாகிறார். அப்பவே தெரியும்பா, எப்ப பார்த்தாலும் இவன் பெருமாளை கும்பிட்டுன்னு நாமத்தை போட்டுன்னு பெருமாளை சரணாகதி, பெருமாளை வணங்கணும், பெருமாளை கும்பிடணும்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தான். வேலை வெட்டி எதுவும் இல்லாமல் இருந்தா இப்படிதான் வாழ்க்கை போகும்னு சொல்லிட்டு மக்கள் அவர்கள் வாய்க்கு என்னெல்லாம் வருகிறதோ அப்படியெல்லாம் ஏசுகிறார்கள். திட்டிகிட்டே இருக்காங்க, திட்டிட்டு எல்லாம் போயிடுறாங்க. அருளப்பன் அப்படியே உறைந்து போயிட்டு அப்படியே படுத்து தூங்கிடுறாரு. அதெல்லாம் எரிஞ்சிட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா அந்த பக்கம் கொஞ்ச நேரத்தில் வந்து அது அரசாங்கத்திற்கு உண்டான ஒரு ஊர் இல்லையா, அந்த ஊரில் வந்து அந்த ராஜா சிப்பந்திகள், அந்த அந்த காவலாளிகள் ஒரு மூணு நாலு பேர் அந்த குதிரையில் அந்த பக்கமாக கிராஸ் ஆகுறாங்க. அந்த இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டே போகிறாங்க. அது ஒரு ஒரு இடமா அவங்க பார்த்துட்டே போகிறாங்க. எரிந்திருக்கக்கூடிய இந்த இடத்தையும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு அங்கே பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறாங்க. விசாரித்து விட்டு அப்படியே ஒரு ஒரு இடமாக விசாரித்து கொண்டு சென்று விடுகிறார்கள். ஏதோ வந்து ஒரு பார்த்துட்டு போகிறாங்க, அவங்க அவ்வளோதான். மறுபடியும் அன்று இரவு கழிந்து விடுகிறது. அந்த இரவிற்கு மறுநாள் விடியற் காலை இருக்கும். விடியற் காலையில் அருளப்பன் தன்னுடைய நிலையை நம்பி வருந்தி நொந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அந்த நேரத்தில் பொழுது புலர்கிறது. அப்போ பார்த்தா அந்த அரசவையிலிருந்து ஒரு வீரன் வரார் குதிரையில வந்து என்ன பண்றாரு, அருளப்பன் யாருங்க அப்படின்னு கேட்குறாரு. சாமி நான் தான் சாமி அருளப்பன் அப்படிங்கிறாரு. அரசர் உங்களை அழைத்து வர சொன்னார்னு. அரசர் என்ன எதுக்கு அழைத்து வர சொன்னார்னு அழைத்து வரணும். ஐயோ இந்த வீட்டு நான் தீ வைக்கலைங்க, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க, வர நேரத்தில் பார்த்தா அதுவே தீ எரிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஊர் மக்கள் பின்னால் சொல்கிறாங்க, அவருடைய அஜாக்கிரதையினால ஏதோ ஒரு விதத்தில் எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு பழி பார்க்குறோம். ஐயோ சாமி இல்லை இல்லை, அந்த தீ எரிஞ்சதுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, நிச்சயமா அது என்ன எப்படி எரிஞ்சதுன்னு தெரியாது, கிடையாது, உன்னை அரசர் அழைத்து வர சொன்னார், உடனே கிளம்பி வா அப்படின்னு உடனே அருளப்பன் அழைச்சிட்டு போகிறாங்க. எங்க அரசவை கூப்பிட்டு போகிறாங்க. அருளப்பனுக்கு ஒன்றுமே புரியல. பெருமாளே இதுவும் தங்கள் சித்தம் தானா? அதாவது அடிமேல் அடி விழுகிறது, துன்பத்திற்கு மேல் துன்பம், வருத்தத்திற்கு மேல் வருத்தம். வீடு வேலை இல்லைன்னு பார்த்தோம் வேலை இல்லை, சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லை, இருக்க இடம் இருந்தது அந்த இருக்க இடமும் போச்சு, அதை எரிக்கப்பட்டு விட்டு சரி அப்படின்னா அடுத்த கட்டம் பார்க்கலான்னு பார்த்தா அரசாங்க குற்றவாளியாக என்னை அழைத்து சென்று கொண்டிருக்கிறார்கள், இதுவும் தங்கள் சித்தம் தானா பெருமாளே அப்படின்னு சொல்லிட்டு அரசவைக்கு போறாரு. இவரை அழைத்து சென்ற வீரர்கள் நேராக ராஜா கிட்ட போயிட்டு ஏதோ சொல்றாங்க, இந்த ஏதோ ஏதோ இன்ஃபர்மேஷன் சொல்றாங்க. இவரை கை காமிச்சு சொன்னோடனே இவருக்கு ஒன்றுமே புரியல, நிற்கிறார். அரசர் என்ன பண்றார், உடனே அவருடைய அரியணையிலிருந்து அந்த சிம்மாசனத்திலிருந்து கீழே இறங்கி வர்றாரு. அருளப்பா அப்படின்றாரு. அரசே வணக்கம், அரசே வணக்கம், அரசே, நான் குற்றவாளி கிடையாது அரசே, நான் குற்றவாளி அல்ல, அது என்னுடைய வீடு தான், அது எப்படி தீப்பற்றி எரிந்ததுன்னே தெரியாது, நான் எப்படி நான் என் வீட்டிற்கு தீ வைத்து மற்ற வீடுங்களுக்கெல்லாம் பரவிடுமோ அப்படிங்கிற பயம் கூட இல்லாமல் எப்படி நான் அஜாக்கிரதையாக இருக்க முடியும், அருள் கூர்ந்து என்னை மன்னியுங்கள், என்னை தெரியாமல் அழைச்சிட்டு வந்துட்டாங்க. இல்லை இல்லை அருளப்பா, நீ அவசரப்படுகிறாய், சற்று பொறு அப்படின்றாரு. அப்படியே அருளப்பன் பார்க்குறாரு. நான் வந்து அரசர் சொல்றார், நான் வந்து ஒரு பெருமாளுடைய பக்தர், நமது ஊரிலே பெருமாளுக்கு ஒரு கோயில் கட்டலான்னு நான் திட்டமிட்டிருந்தோம், எண்ணியிருந்தோம். அந்த விதத்தில் இடத்தை தேடி கொண்டிருந்தோம். அப்பொழுது பார்க்கும்பொழுது நான் நேற்று காலை நகர்வலம் வந்தேன். அந்த இடத்தில் வரும்பொழுது ஓரிடம், அந்த காட்டுப்பகுதியான அந்த இடம், காட்டுப்பகுதி கிடையாது, அது மரங்கள் செடிகள் அடர்ந்த இடம். அந்த இடம் வந்து உன்னுடைய இடம் என்று கேள்விப்பட்டேன். அது எரிந்து கனன்று அந்த இடம் சுத்தமாக இருந்தது. பல ஆண்டுகளாக வளர்ந்த அந்த மரங்களெல்லாம் எரிந்து அந்த வேர்களெல்லாம் தரைமட்டமாகி அந்த இடம் ஒரு சுத்தமான இடம் மாதிரி காட்சியளித்திருந்தது. அது அரசருக்கு ரொம்ப பிடித்து போயிட்டு அப்பதான் சொல்றாரு, அந்த இடத்துல பெருமாள் கோயில் நான் கட்டலான் இருக்கேன், அதுக்காக உன்னுடைய இடத்தை நாங்கள் எடுக்கலான் இருக்கோம், தருவியா அப்படின்னு கேட்கிறாரு. அரசே, என்னுடைய பகவானுக்கு நீங்கள் கட்டக்கூடிய ஆலயத்திற்கு என்னோட இடத்தை தருவியான்னு கேட்குறீங்களே அரசே, தாராளமாக எடுத்துக்கொள்ளுங்கள், என் வாழ்நாளின் மிகப்பெரிய பாக்கியமாக இதை நான் நினைக்கிறேன். இதை விட என்னுடைய பிறவி பயன் என்று வேறு ஒன்றுமே கிடையாது அரசே, எடுத்துக்கொள்ளுங்கள் அரசே, எடுத்துக்கொள்ளுங்கள் சொல்லிட்டு கண்ணீர் விடுறாரு. அது மட்டும் இல்லை அருளப்பா, அரசாங்கத்தில் உனக்கு ஒரு வேலையும் போட்டு தரவங்களுக்கு இந்த ஒரு பணியையும் செய், நீ அரசாங்க உத்தியோகம் பார் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்தில் ஒரு நல்ல பணியும் நல்ல உத்தியோகம் கொடுத்து விடுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அரசர் அடுத்து சொல்றாரு, எடுத்த அந்த இடத்திற்கு இணையாக நல்ல ஒரு வளமான பூமியை உனக்கு நான் ஈடாக தருகிறேன். வளமான பூமி, அரசாங்க வேலை, இவையெல்லாம் உனக்கு உடனடியாக வந்து சேரும். மந்திரி கூப்பிட்டு உடனடியாக ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவ்வளவுதான், இந்த கதை இதனுடன் நிறைவு பெறுகிறது. அருளப்பன் பாருங்களேன், இப்படிதான் இந்த மாதிரி நிறைய அருளப்பன் இருக்கும் நாட்டில். ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா அது ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, உடனே கடவுளை நொந்துக்கிறது, இல்லை குருமார்களை நொந்து கொள்வது, நமக்கு எதுவுமே நடக்காது, எதுவுமே கிடைக்காது அப்படின்னு இருக்கிறது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் தொடர்ந்து இதை கவனமாக கேளுங்கள். நீங்கள் தொடர்ந்து பக்தியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், guru பக்தியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள், இல்லை தெய்வ பக்தியில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாதிரி தொடர் பக்தியில் இருந்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பங்கள், ஏதேனும் ஒரு கஷ்டங்கள், ஏதேனும் ஒரு நோய்கள் ஏதாவது வருது அப்படின்னா கூட எல்லாமே அவருடைய அனுகிரகம்தான், அவருடைய பார்வைக்குட்பட்டு தான் எனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. குருராஜா, guru பக்தியில் இருக்கும் பொழுது நீங்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். என்னுடைய இன்னல்கள், என்னுடைய துன்பங்கள், என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அருள் கூர்ந்து தயை கூர்ந்து இதற்குண்டான முடிவுகளை சீக்கிரம் வந்து என்னை இதிலிருந்து நிவர்த்தி செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பகவானிடம் கேட்க வேண்டும். உடனே அந்த இடத்துல நம்மை நாம் நொந்து கொண்டு ஏன் இப்படி நடக்குது, எதனால் இப்படி நடக்குது, வேற என்ன பண்ணலாம், வேற எதனா செய்யலாமா அப்படின்ட்டு இடம் பெயருதல் கூடாது. அந்த உள்ள உறுதி, அந்த வைராக்கிய bakthi அப்படிங்கிறது எப்பவுமே இருந்துட்டு இருக்கணும். தெய்வ பக்தியை பற்றி நாம் சொல்லிட்டு இருந்தோம். இதனோடு guru பக்தியும் உங்களுக்கு சேரும் பொழுது இன்னும் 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 அதிகபட்சமான அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று என்னாலும் நல்வாழ்வை தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஒரு விஷயங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் வேணாலும் பாருங்கள், எவ்வளோ பெரிய விஐபி வேணாலும் இருக்கட்டும், திரைத்துறையில் இருப்பவர்களாக இருக்கட்டும், அரசியலில் இருப்பவர்களாக இருக்கட்டும், வியாபாரத்துறையில் இருப்பவர்களாக இருக்கட்டும், ஐடி டிபார்ட்மெண்ட்டில் மிக ஜாம்பவானாக இருக்கட்டும், நீங்கள் அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர்களை பார்ப்பது அந்த வெளித்தோற்றம் தான். அவருடைய செயல்பாடுகளின் மொத்த வடிவமாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் அந்த வெற்றியை எய்துவதற்கு, அந்த வெற்றியை டச் பண்ணுறதுக்கு அவருடைய உழைப்பு, அவருடைய முயற்சி, நேரம் இவற்றையெல்லாம் தவிர்த்து அவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் முழுவதுமாக சரணாகதி அடைந்து அந்த இடத்தில் அவருடைய பிரார்த்தனையை சமர்ப்பித்திருப்பார்கள். இது நிச்சயமா இருக்குங்க. இது நாம் அதை பார்ப்பதில்லை, அந்த வெளித்தோற்றத்தில் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் ஜெயிக்கணும், அடுத்த கட்டத்திற்கு வரணும், துன்பங்கள் வந்து எங்களை விட்டு போகணும், நல்வாழ்க்கை எங்களுக்கு அமையணும், எடுத்த பிறவி நல்ல பிறவியாக அமையணும், எல்லாருக்கும் அதுதான் ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி ஆசையும் அந்த மாதிரி லட்சியம் இருக்கும்போது நீங்கள் பார்க்கின்ற யாரா இருந்தாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் ஏதோ ஒரு இடத்தில் முழுவதுமாக அவர்கள் சரணடைந்திருப்பார்கள், அவர்கள் பிரார்த்தித்திருப்பார்கள். இது நிச்சயம். மறுத்தலில் உள்ளவர்கள் கூட சமயம், சந்தர்ப்பம், சூழ்நிலை காரணமாக நிச்சயம் அவர்களும் ஏதோ ஒரு இடத்தில் கேட்கிறார்கள். அதனால பகவானுடைய அருள், குருநாதருடைய அருள் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் கிடைக்கப் பெற்றால் உங்களுடைய வாழ்வு சுபிக்ஷமாகும், வெளிச்சமாகும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
Raghavendra Sri Raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.